Mahanadhi அடுத்த வாரத்துக்கான ப்ரெடிக்ஷன் பார்த்துடலாம். விஜய் பசுபதியும் ராகினியும் லெஃப்ட் அண்ட் ரைட் வாங்குறத பார்த்து ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணவங்க. இதே மாதிரி விஜய் எல்லா பிரச்சனையும் சீக்கிரமாக சால்வ் பண்ணி விஜய் காவேரி ஒன்று சேர்ந்துருவாங்க அப்படின்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக நம்ம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. பசுபதி ராகினிக்கு கால் பண்ணி பயங்கரமாக வந்துட்டு டென்ஷன் ஆவார். அந்த விஜய் என்னை தேடியே வந்துட்டாமா, தேடி வந்து இங்கே ஓவராக சவுண்ட் விட்டுட்டு போனான், என்னவே வந்துட்டு என்ன செய்தின்னு கேட்டுட்டு போயிட்டான், அவனை நான் சும்மா விடவே மாட்டேன், நீ எதுக்கும் பயப்படாதம்மா, அங்கே வந்து உன்கிட்ட ஏதாவது அவன் சவுண்ட் விட்டாலும் சரி ஏதாவது பிரச்சனை பண்ணாலும் சரி நீ எதுக்கும் பயப்படாமல் நீ அங்கேயே இரு, நான் பார்த்துக்கிறேன், அப்பா இருக்கிற வரைக்கும் நான் எது யாராலையும் எதுவும் பண்ண முடியாது அப்படின்ன மாதிரி ராகினி கிட்ட சொல்ல, ஐயோ அப்பா என்னப்பா சொல்கிறீங்க, உன்னை அவன் அடிச்சானா, அவன் கண்டிப்பாக அடிச்சிருப்பான்ப்பா, எனக்கு நல்லாவே தெரியும் அவனை பற்றி, அவன் ஏதாவது பேசினாலே வந்துட்டு கையை வைக்கிற மாதிரி தான் பண்ணுவான், அடிச்சானாப்பா அப்படின்ன மாதிரி ராகினி பசுபதி கிட்ட கேட்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, சும்மா மிரட்டிட்டு தான் போனான், நானும் சும்மா இருப்பேனா, நானும் என்னென்னலாம் பேசணுமோ அவனை பேசி விட்டுட்டேன், அதுக்கப்புறம் நானும் மீடியாக்கெல்லாம் போவேன் அப்படின்ற மாதிரி சவுண்ட் விட்டான், நம்மளை பற்றி மீடியாவில் சொல்கிறதுக்கு என்னமா இருக்குது, அவன் ஒரு கிறுக்கன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு, சரி நீ எதுக்கும் கவனமாக பார்த்துரு ராகினி, மற்றதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன், வெண்ணிலா வந்து எப்படியாவது பிரெயின் வாஷ் பண்ணிடுறதை மட்டும் நிறுத்திடவே நிறுத்திடாத, வெண்ணிலா கையில் தான் எல்லாமே இருக்குது, அதை மட்டும் மறந்துடாத, இந்த காவேரி விஜயை பழி வாங்கணும்னா நம்மளுக்கு பண்ண எல்லாத்துக்கும் பதிலடி கொடுக்கணும்னா அது நீ தான் பண்ண முடியும், அங்கேருந்துட்டே நீ காய் நகர்த்து என்ன இப்போ நடக்குதுன்னு நம்மளும் பார்த்துடலாம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு பசுபதி ஃபோனை வச்சுட்டு பயங்கரமாக டென்ஷன் ஆகி கத்திட்டு இருப்பாரு. இவனை சும்மாவே விடக்கூடாது, எப்போ பார்த்தாலும் என்னை கை வச்சுட்டு இருக்கான்ல, இவனுக்கு சரியான பதிலடி கொடுக்காம விடவே கூடாது அப்படின்ற மாதிரி பிளான் பண்ணிட்டு விஜய் வீட்டுக்குள்ளே போனதுமே ராகினின்னு சொல்லி கத்தி ராகினியை வெளியே வர சொல்லுவார். என்ன நீ நினச்சிட்டு இருக்க உன் மனசில், போனால் போட்டுன்னு எங்கள் வீட்டிலேயே இடம் கொடுத்து வச்சுருந்தா எனக்கே ஆப்பு வைக்கலான்னு பார்க்குறியா, தாத்தா பாட்டி இங்கே வாங்க, இது எல்லாத்துக்கும் காரணம் இவ தான், இங்கேருந்து வெண்ணிலாவை தூண்டி விட்டு வெண்ணிலாவை ஏற்றி விட்டு வெண்ணிலாவோட மாமாவை இங்கே கூட்டிகிட்டு வந்ததுலேருந்து ப்ரெஸ் மீட்டு மீடியா அப்படி இப்படின்னு சொல்லி பிரச்சனை பண்ணது, இப்போ பத்தாத குறைக்கு காவேரி வீட்டுக்கும் ப்ரெஸ் போயிருக்காங்க, எல்லா மீடியாவும் காவேரி வீட்லேயும் போய் சரமாரி கேள்வி கேட்டு அவங்களையும் வந்துட்டு கோவப்படுத்தியிருக்காங்க, இது எல்லாத்துக்கும் மூல காரணமாக இருந்திருக்கிறது இவன் மட்டும்தான், இவனால தான் வந்துட்டு இவங்க அப்பாவும் கிளம்பி வந்து நம்மளுக்கு எதிராக வந்து எல்லா பிரச்சனையும் பண்ணிட்டு இருக்காங்க, எனக்கு தெரிஞ்ச அந்த ஆள் இருக்கானே சித்தப்பன், அவனும் கண்டிப்பாக இவங்களோட ஒரு ஆளாக தான் இருப்பான், அந்த அஜய் நாயையும் காணோம், அஜய் எங்கடி போனான் அப்படின்ன மாதிரி கேட்க, எனக்கு அதெல்லாம் தெரியாது, நான் எந்த தப்புமே பண்ணலைங்க, யாரும் இல்லாத ஒரு அனாதை பொண்ணுக்கு ஹெல்ப் பண்ணணும், அந்த பொண்ணு நல்லா இருக்கணும்னு நினச்சது தப்பா, நான் எந்த தப்புமே பண்ணலை, நான் ஒருத்தருக்கு நல்லது தான் பண்ணணும்னு நினச்சேன் அப்படின்ன மாதிரி சொல்ல உடனே பாட்டிக்கு கோவம் வந்துடும். வாயை மூடிடி நீ, நீ எல்லாம் ஒரு பொண்ணா, உனக்கு கொஞ்சம் கூட அருவருப்பா இல்லை, இன்னொரு பொண்ணுக்கே வந்து துரோகம் பண்ணணும்னு நினச்சி ஒரு பொண்ணோட வாழ்க்கையை கெடுக்கணும்னு நினச்சி இத்தனையும் பண்ணிட்டு இருக்க, எங்கேருந்து தான் அந்த கடவுள் உன்னை கூட்டிகிட்டு வந்து எங்கள் வீட்டுக்குள்ளே விட்டாரோ, நல்ல வீட்டுக்குள்ளே நல்ல பாம்பு பூந்த மாதிரி எங்கள் வீட்டுக்குள்ளே ஒரு சகுனியாக வந்து நிற்கிற, உன்னை பார்க்கறக்கே நான் அருவருப்பாக இருக்குது அப்படின்ன மாதிரி சொல்லிட்டு தாத்தாவும் பாட்டியும் உள்ளே போயிடுவாங்க. விஜய் சொல்லுவார், வாயை மூடிட்டு கையையும் காலையும் வச்சுட்டு அமைதியாக பொறுமையாக இருக்கிறதுனா மட்டும் இரு, ஏதாவது எனக்கு எதிராக பண்ணணும், ஏதாவது வெண்ணிலாவை தூண்டி விடணும் அப்படின்ற மாதிரி பிளான் போட்ட உன்னையும் அப்பாவையும் கொல்லாமல் விட மாட்டேன், கொன்று வெட்டி புதைச்சிட்டு தான் வந்துட்டு மறு வேலையே பார்ப்பேன், ஏதோ என் சித்தப்பாக்காகவும் சித்திக்காகவும், அந்த சித்தப்பாக்காக கூட கிடையாது, அவனும் உங்களோட ஒரு ஆள் தான், எங்கள் சித்திக்காக மட்டும்தான் வந்துட்டு உன்னை பாவம் பார்த்து வச்சிட்ருக்கேன், அதை நீ கெடுத்துக்காத, அதை மிஸ்யூஸ் பண்ணிக்காத, நான் சும்மா எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு அமைதியாக இருக்கனேங்கிறக்காக எதுவுமே எனக்கு தெரியாதுன்னு கிடையாது, எல்லா விஷயமும் எனக்கும் தெரியும், காவேரிக்கும் எல்லாமே தெரியும். காவேரிக்கும் தெரிஞ்சு எனக்காக மட்டும்தான் காவேரி பொறுமையாக இருக்கா, இல்லைன்னா இந்த வீட்டிலேருந்து உன்னை என்றைக்கும் நாங்கள் அடித்து துரத்திருப்போம், வாயை மூடிட்டு உள்ளே போ அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு விஜய் கிளம்பிடுவார். அதுக்கப்புறம் விஜய் கால் பண்ணி காவேரி கிட்ட பேசுவார். என்ன காவேரி இத்தனை பிரச்சனை நடக்குது, மீடியா ரிப்போர்ட்டர்ஸ் எல்லாம் வந்துட்டு இவ்வளோ ப்ராப்ளம் மேலே ப்ராப்ளம் பண்ணிகிட்ருக்காங்க, நீ எதுவுமே என்கிட்ட கேட்க மாட்டியா, என்னை பற்றி எதுவுமே யோசிக்க கூட மாட்டியா, நான் எவ்வளோ ஆசையாக உனக்கு கால் பண்ணி சொன்னேன், வெண்ணிலாவோட மாமா வந்து வெண்ணிலா அழைச்சிட்டு போயிடுவாங்க, இதுக்கப்புறம் நம்ம லைஃப்பில் எந்த பிரச்சனையும் வராதுன்னு அவ்வளோ ஆசையாக இருந்தேன்ல, இப்போ கூட நீ வாயை திறந்து எதுவும் பேச மாட்டியா, இப்போ கூட எனக்காக நீ சப்போர்ட் பண்ண மாட்டியா, இங்கே நான் எவ்வளோ பிரச்சனையை ஃபே ஃபேஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன்னு தெரியுமா அப்படின்ன மாதிரி சொல்ல, நான் என்னங்க பண்ண முடியும், இப்போ எங்கள் அம்மாவுக்கும் சுத்தமாக முடியல, எல்லா ரிப்போர்ட்டர்ஸும் மீடியாவும் எங்கள் வீட்லேயும் வந்து பேசிட்டு போனதை நினச்சி அம்மா ரொம்ப வருத்தத்தில் இருக்காங்க, இப்போ நான் அவங்கள எப்படி சமாதானப்படுத்துறதுன்னு தெரியல, அக்காவும் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கா, எல்லாருமே வீட்டில் வருத்தமாக இருக்காங்க, என்னால் மட்டும்தான் எல்லாத்துக்கும் எல்லா பிரச்சனையும் வருது, நான் பேசாமல் செத்துட்டா கூட எல்லாரும் நிம்மதியாக இருப்பாங்க அப்படின்ன மாதிரி சொல்ல, வாயை மூடு காவேரி, ஷட் your mouth, நீ என்ன பேசிக்கிட்டு இருக்கேன், நான் என்ன கேட்டுக்கிட்டு இருக்கேன், எனக்கு சப்போர்ட்டிவாக இருந்தேன்னா இன்றைக்கும் ப்ராப்ளம்லாம் சால்வ் பண்ணி நம்ம ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்துருக்கலாம், நீ உன் அம்மா அப்பா உங்கள் அம்மாவை பற்றியும் யோசிக்கிற, உன் ஃபேமிலியை பற்றி யோசிக்கிற, என்னை பற்றி மட்டும் யோசிக்கவே மாட்டியா, இப்போ கூட வந்துட்டு எல்லா பிரச்சனைக்கும் யார் காரணம் தெரியுமா, அந்த பசுபதியே ராகினின்னு தான் காரணம், வெண்ணிலாவோட மாமாவை அங்கேருந்து தப்பு தப்பாக சொல்லி தூண்டி விட்டு அழைச்சிட்டு வந்து வெண்ணிலாக்கு எதிராக வந்து எல்லா ப்ராப்ளம் பண்ணி வெண்ணிலாவுக்கு சப்போர்ட் பண்ணுற மாதிரி அவங்கக்கிட்டேயே ஆக்டிங்கும் பண்ணி அந்த மனுஷனை எல்லா பிரச்சனைக்கும் வந்து தூண்டி விட்டதே அந்த பசுபதி நாய் மட்டும்தான், அவனால தான் எல்லா பிரச்சனையும் அப்படின்ன மாதிரி சொல்ல பயங்கரமாக ஷாக் ஆயிடுவாங்க காவேரி. அவன் தான் இதுக்கும் காரணமா, நான் என்னங்க பாவம் பண்ணுவேன், என்னால் மட்டும்தான் அந்த ஆள் உங்களை பழி வாங்குறான்னு எனக்கு நல்லாவே தெரியும், கொடைக்கானலில் நடந்த பிரச்சனையை மனசில் வச்சு தான் அந்த ஆள் இன்னைய வரைக்கும் என்னை துரத்தி துரத்தி பழி வாங்கிட்டு இருக்கான், என் மேலே இருக்க கோவத்தில் தான் உங்களையும் அந்த ஆள் இப்படியெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கான், தயவு செய்து என்னை மன்னிச்சிருங்க விஜய், இது எல்லாத்துக்குமே காரணம் நான் தான், எனக்கு அந்த குற்ற உணர்ச்சி சத்தியமாக இருக்குது, பட் என்னால் இப்போ எதுவுமே பண்ண முடியாது, வீட்டை தாண்டி கூட என்னால் வர முடியாது, அம்மா ஒரு பக்கம் பயங்கரமாக வந்துட்டு வருத்தத்தில் இருக்காங்க, என்னை கொடைக்கானலுக்கே அனுப்பி விட்டுறலான்னு வேற பேசிக்கிட்டு இருக்காங்க, எனக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல, சாரி விஜய், எப்படியாவது வெண்ணிலா பிரச்சனையை மட்டும் சால்வ் பண்ணிடுங்க, அதுக்கப்புறமாவது நான் அம்மா கிட்ட பேசுகிறேன், எல்லாரும் சொன்ன மாதிரி வெண்ணிலானால கண்டிப்பாக பிரச்சனை வரும், அந்த பொண்ணுக்கு குணமானதுக்கப்புறம் அந்த பொண்ணு கண்டிப்பாக பிரச்சனை பண்ணுவான்னு சொல்லிகிட்டே இருந்த மாதிரி அவங்க வாய் வார்த்தையெல்லாம் பழிச்சிருச்சு பார்த்தீங்களா, இது எல்லாத்துக்கும் காரணம் நான் தானே விஜய், நான் அந்த மாதிரி வெண்ணிலாவை கூட்டிகிட்டு வந்தது தானே காரணம், I'm so sorry Vijay, எனக்கு இப்போ என்ன பேசுறதுன்னு தெரியல, என்ன பண்ணுறதுன்னு தெரியல, எனக்கு உடம்பும் முன்ன மாதிரி இல்லை, அடிக்கடி வந்து எனக்கு ஒரு மாதிரி அன்ஹெல்த்தியாக ஃபீல் பண்ணுறேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அவங்களுக்கு லைட்டாக மயக்கம் வர மாதிரி இருக்கும். சரி நான் அப்புறம் பேசுகிற விஜய், அம்மா வராங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு காவேரி ஃபோனை கட் பண்ணிடுவாங்க. அந்த டைமில் பார்த்தீங்கன்னா காவேரிக்கு மயக்கம் வந்துடும். அட் the same time வந்துட்டு வாமிட்டும் பண்ணுவாங்க. உடனே வந்துட்டு வாஷ்ரூமில் போய் வாமிட் பண்ணி வந்ததுமே வெளியில் வந்ததுமே அங்கே சாந்தி நின்றுட்டுருப்பாங்க. என்னடி காவேரி நீ அடிக்கடி வாமிட் பண்ணிக்கிட்டே இருக்க, எப்போ பார்த்தாலுமா வாந்தி வரும், நீ என்ன புள்ளத்தாச்சியா என்ன, புள்ளத்தாச்சியாக இருக்க கங்கா கூட இப்படி அடிக்கடி வாந்தி எடுக்கிறது கிடையாது, பட் நீ ஓயாமல் வாந்தி எடுக்கிறத பார்த்தாலும் உன் முகத்தை பார்த்தாலும் எனக்கு சந்தேகமாக இருக்குது, என்ன நடந்துச்சுங்கிறத உண்மையை சொல்லுடி அப்படின்ற மாதிரி கேட்க, எதுவும் இல்லத்த, அதெல்லாம் எதுவும் இல்லை, எனக்கு சாப்பிட்டது எதுவும் தான் ஒத்துக்கல, அது போக இந்த பிரச்சனையெல்லாம் நினச்சி நான் மனசுக்குள்ளேயே போட்டு குழப்பிக்கிட்டு இருக்கனால உடம்புக்கு ஏதோ ஒத்துக்க மாட்டேங்குது, சாப்பிட்றது எல்லாமே வாமிட்டாக வந்துட்டுருக்குன்னு நினைக்கிறேன், எதுவும் இல்லத்த அப்படின்ற மாதிரி திருதிருன்னு முழிக்க சாந்திக்கு பயங்கரமாக டவுட் ஆயிரும். உன் மொழியும் சரியில்லை, உன் வார்த்தையில் உண்மையும் கிடையாது, என் மேலே சத்தியம் பண்ணி சொல்லுடி, சத்தியமாக இதுக்கு பின்னாடி ஏதோ ஒரு உண்மை இருக்குன்னு மட்டும் நல்லாவே தெரியுது, நீ ஏன் அடிக்கடி வாந்தி எடுக்கிற, ஏன் அடிக்கடி உனக்கு மயக்கம் வருது சொல்லு காவேரி, நான் யார்கிட்டயும் சொல்ல மாட்டேன், என்னால் முடிஞ்ச உதவி வேணா பண்ணுறேன், சொல்லி தொலைடி, இப்படி குத்துக்கலாட்ட நின்று நின்று எத்தனை குடியை கெடுக்க போகிற, நீயும் நல்லா வாழ மாட்டேங்கிற, மற்றவங்களையும் நல்லா வாழ விட மாட்டேங்கிற, யாருனாலையும் உனக்கு சந்தோஷமே கிடையாது, இப்போ நீ சொல்ல போறியா இல்லையா அப்படின்ற மாதிரி அவங்க அத்தை பயங்கரமாக திட்டி கேட்க உடனே காவேரி சொல்லிடுவாங்க, ஆமாம் அத்தை நான் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கேன், ப்ரெக்னென்ட் ஆகி டூ மந்த்ஸ் ஆச்சு, இது வரைக்கும் நான் யார்கிட்டயும் சொல்லவே இல்லை, வாமிட் அடிக்கடி வந்துட்டுருக்கு, மயக்கமும் வந்துட்டுருக்கு, பட் இந்த மாதிரி சுச்சுவேஷனில் எல்லாருக்கிட்டையும் சொன்னோன்னா அம்மா கண்டிப்பாக வந்து வருத்தப்பட்டு ஏதாவது ஆகிடும் அம்மாவுக்கு அப்படின்றதுக்காக தான் மறைச்சி வச்சிட்ருக்கேன் அப்படின்ற மாதிரி சொல்ல, அட கடவுளே அப்படின்ற மாதிரி தலை தலையை அடிச்சுட்டு அவங்க அத்தை அழுகுவாங்க. என்னடி சொல்கிற, இப்படி வயிற்றுல புள்ளைய வச்சுட்டா இப்படி நடமாடிக்கிட்டு இருக்க, யார்கிட்டையும் எதுவும் சொல்லலை, உன் புருஷன்கிட்டையும் சொல்லலை, இங்கே அம்மா கிட்டேயும் சொல்லலை, அக்கா கிட்டேயும் சொல்லலைன்னா எப்படி உனக்கு இந்த அளவுக்கு நெஞ்செழுத்து வருது, எங்கள் குடும்பத்தில் தான் பிறந்து நீ எல்லாம் வளர்ந்தியா அப்படின்ற மாதிரி காவேரியை வந்து தோலை பிடிச்சி சாச்சு சாச்சுன்னு வந்து அடிக்கிற மாதிரி போவாங்க. அத்தை ப்ளீஸ் அத்தை, நீங்கள் யார்கிட்டையும் சொல்ல வேண்டாம், அம்மாட்ட தயவு செய்து சொல்லிடாதீங்க, இந்த விஷயம் அம்மாவுக்கு மட்டும் இப்போ தெரிஞ்சதுன்னா கண்டிப்பாக வந்துட்டு பெரிய பிரச்சனையாயிரும், அம்மானால தாங்கிக்கவே முடியாது அப்படின்ற மாதிரி சொல்ல கரெக்டாக வந்து சாரதா எல்லாத்தையும் பின்னாடி நின்று கேட்டுட்டு இருப்பாங்க. காவேரி என்ன காவேரி சொல்கிற, என் மண் தலையில் குண்டை தூக்கி போடுறதுக்கு தான் இந்த மாதிரி என் வயிற்றுல வந்து பிறந்தியா, எப்படி மாசமான, நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து சந்தோஷமாகவே இல்லை, நாங்கள் ரெண்டு பேரும் புருஷன் பொண்டாட்டியாவே வாழலை, நாங்கள் ஃப்ரெண்டுங்க மாதிரி தான் பழகிக்கிட்டு இருந்தோம், பேசிக்கிட்டு இருந்தோம், நீ இப்படி வயிற்றுல புள்ளையும் நிறச்சிட்டு வந்திருக்க, ஒப்பந்தத்தில் கல்யாணம் பண்ணியிருக்க, இப்போ அந்த வீட்டில் வெண்ணிலான்னு ஒருத்தையை கூட்டிகிட்டு வந்து அவன் குடும்பம் நடத்திக்கிட்டு இருக்கான், ஊர் முழுக்க அசிங்கப்பட்டு போய் நிற்கிறோம், இந்த மாதிரி சமயத்தில் உன் வயிற்றுல புள்ள வர வளருதுன்னு சொல்கிறியே, என்னை ஒரே அடியாக கொல்றதுக்கு தான் இப்படியெல்லாம் பண்ணுறியா அப்படின்ன மாதிரி கேட்க காவேரி ஓடி போய் சாரதாவோட காலிலேயே விழுந்துருவாங்க. அம்மா தயவு செய்து என்னை மன்னிச்சிருமா, நான் எந்த தப்பும் பண்ணலம்மா, நாங்கள் ரெண்டு பேரும் சந்தோஷமாக தாம்மா வாழ்ந்துட்டு இருந்தோம், அவர் என்ன நல்லா தாம்மா பார்த்துக்கிட்டு இருந்தாரு, இடையில இந்த வெண்ணிலா வந்ததுக்கு வந்ததுக்கப்புறம் தான் எல்லாமே தலைகீழாக மாறி போச்சு, எல்லா பிரச்சனையும் வந்துச்சு, அது வரைக்கும் நானும் அவரும் நல்ல புருஷன் பொண்டாட்டியாக சந்தோஷமாக தாம்மா வாழ்ந்துட்டு இருந்தோம், நான் ப்ரெக்னென்ட் ஆகி ரெண்டு மாதம் ஆகுதுமா, இன்றைக்கி சொல்லலாம் நாளைக்கு சொல்லலாம்னு நானும் நினச்சி நினச்சி பயந்து பயந்து யாருக்கிட்டையும் சொல்லாமையே விட்டுட்டேன், விஜய்கிட்ட சொல்லணும்னு ட்ரை பண்ணி அதுவும் நடக்காமல் போயிடுச்சு, இப்போ அவர் கூட பேசுகிறதுக்கான சூழ்நிலை கூட அமைய மாட்டேங்குது, என்னை எல்லாரும் மன்னிச்சிருங்கம்மா அப்படின்ற மாதிரி சொல்ல கங்கா குமரன் எல்லாருமே வந்துட்டு ஓடி வந்துடுவாங்க. எல்லாருமே பயங்கர ஷாக் ஆகிடுவாங்க. கங்கா என்ன காவேரி இப்படி சொல்கிற, இப்படி ஒரு விஷயம் நடந்திருக்கு, அட்லீஸ்ட் நீ எங்கிட்டையாவது சொல்லியிருக்கலாம்ல, வயிற்றுல குழந்தைய வச்சுட்டா இந்த அளவுக்கு நீ கஷ்டப்பட்டுட்டு இருந்த, எல்லாரும் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கும்போது எப்படிலாம் இருக்கணும்னு ஆசைப்படுவாங்க, பட் எல்லாத்தையும் மறைச்சி வச்சுட்டு நீ பாட்டுக்கு இவ்வளோ ஈஸியாக வந்துட்டு எடுத்துகிட்டு போயிட்டுருக்கியடி அப்படின்ன மாதிரி சொல்ல சாரதா இப்போ நான் என்னடி பண்ணுவேன், உன் வாழ்க்கை இப்படி ஏண்டி தலைகீழாக நீ திரும்பி நிற்கிது, கேள்விக்குறியாக நிற்கிது, அந்த பையனுக்கு அங்கே ஒரு பிரச்சனை, வெண்ணிலா வந்து கல்யாணம் பண்ணணுங்கிறதுக்காக எல்லாம் சதி திட்டம் போட்டுட்டு இருக்காங்க, இது எல்லாத்துக்கும் காரணம் அந்த பசுபதியும் ராகினியும் தாம்மா. அவங்க தாம்மா எல்லா பிரச்சனையும் பண்ணியிருக்காங்க. நம்ம மேலே இருக்க கோவத்தில் தான் விஜயை பழி வாங்குறதுக்காக இந்த அளவுக்கு அவங்க நடந்துட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்ல,
அதை கேட்டதுமே சாரதாக்கு அப்போ தான் கோவமே வரும். அந்த பசுபதி பண்ண வேலை தான் இது அத்தனையுமா? வெண்ணிலா வந்து அவங்களுக்கு எதிராக தூண்டி விட்டு என் பொண்ணோட வாழ்க்கையை கெடுக்கறதுக்கு அவன் பண்ண வேலை தானா இது? இதுக்கு மேலே என் பொண்ணோட வாழ்க்கை என் கண்ணு முன்னாடியே கெட்டு போகிறத பார்த்துட்டு நான் சும்மாவே இருக்க மாட்டேன். யார் சொல்கிறது, யார் யாரை பிரிக்கிறது? என்னோட மருமகனை என் பொண்ணு கூட சேர்த்து வைக்காமல் விட மாட்டேன். அவங்க என்ன மீடியா கே கோர்ட்டு கேஸுன்னு போடுறது? நான் எவ்வளோ பெரிய இடத்துக்கு வேணும்னாலும் போகிறேன், யாரை வேணும்னாலும் பார்க்குறேன். என் பிள்ளையோட புருஷன் தான் விஜய். விஜயும் காவேரியும் தான் சேர்ந்து வாழணும். அவங்க ரெண்டு பேரும் புருஷன் பொண்டாட்டியாக வாழ்ந்ததுக்கான சாட்சி என் பொண்ணோட வயிற்றுல இருக்குது. என் பொண்ணு வயிற்றுல குழந்தையும் வச்சுட்டு இவ்வளோ தூரம் கஷ்டப்படணும். வெண்ணிலான்னு இங்கேருந்தோ வந்த ஒருத்தி வந்து சந்தோஷமாக அந்த வீட்டில் வாழணுமா? கண்டிப்பாக இதை நான் ஒரு நாள் அனுமதிக்கவே மாட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்ல, கண்டிப்பாக சார் சாரதா இப்போ தான் வந்து நீ கரெக்டான முடிவு பண்ணியிருக்க, இதுதான் சரியான பதிலடி. கண்டிப்பாக ஒரு அம்மாவாக இருந்து நீ இதெல்லாத்தையும் எதிர்த்து நீ தாண்டி பார்க்கணும் அப்படின்ற மாதிரி சாந்தியை சொல்ல, கண்டிப்பாக இதை நான் க விடவே மாட்டேன் மதனி. காவேரியும் விஜயும் சேர்த்து வைக்க வேண்டியது என்னோட பொறுப்பும் கடமையும் தான். இத்தனை நாள் என் பொண்ணுக்காக தான் இவங்க ரெண்டு பேர்த்தையும் நான் பிரித்து வச்சிருந்தேன். என்னைக்கு என் பொண்ணோட வயிற்றுல விஜய் விஜயோட குழந்தை வளருதுன்னு சொன்னாலும் அவங்க ரெண்டு பேரும் சந்தோஷமாக தான் வாழ்ந்திருக்காங்க. அவங்க ரெண்டு பேர்த்துக்குள்ளே அவ்வளோ அந்யோன்யம் இருக்குன்னு தெரிஞ்சுதோ அதுக்கு மேலேயும் இவங்க ரெண்டு பேர்த்தையும் பிரித்து வைக்க முடியாது. அவள் கையில் ஒரு ரிங்கை போட்டுட்டு என் புருஷன் என் புருஷன் சொல்லிட்டு இருந்தா விஜய் அவளோட புருஷன் ஆயிடுவானா? இப்போ வயிற்றுல ஒருத்தி புள்ளத்தாச்சியோட குழந்தைய வச்சுட்டு நிற்கிறாளே, அவளுக்கு என்ன பதில் சொல்ல போகிறாங்க இந்த ப்ரெஸ்காரங்க மீடியாக்காரங்கெல்லாம்? நான் எங்கே வேணும்னாலும் போய் சொல்கிறேன், என் பொண்ணு.